லீ உன்னோட ரிப்போர்ட் உண்மையாகவே பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி லீயும் உன்னோட மேனேஜரும் பேசிகிட்டு இருக்க கரெக்டாக ஷா வரதை பார்த்தானே, லீ இந்த மாதிரி உன்னோட அண்டர் வந்திருக்காங்க, சரி அவங்கள்ட்ட பேசிட்டு வா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போக லீயும் ஷா கிட்ட போயிட்டு, ஷா என்ன விஷயம், நம்ம தான் இன்னைக்கு எந்த போர்ட்டலுக்குள்ளேயுமே போக போகிறது இல்லையே, சும்மா ஒரு வேலையாக போயிட்டு இருந்தேன், சரி அப்படியே உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு சொல்லி வந்தேன். அதே நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு சின்ன முக்கியமான விஷயம் பேசணும். என்ன சின்ன முக்கியமான விஷயம், ஏன் இப்படி இழுக்கிறீங்க, இதை பாருங்களேன், இதை பார்த்தா உங்களுக்கும் நல்லாவே புரியும். அப்படியா அப்படின்னு சொல்லி லீயும் அதை வாங்கி பார்த்துட்டு இருக்க கரெக்டாக பக்கத்தில் அந்த சீனரோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி அவங்க அண்டர் ரேட்டிங் எவாலுவேஷனை பற்றி பேச வந்திருக்கலாம். என்னது அண்டர் ரேட்டிங் எவாலுவேஷனா? அதாவது இது எல்லா நாளுமே நடந்துக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சாகணும் லீ. சரி சொல்லுங்க நான் கேட்குறேன். இந்த மாதிரி அண்டர் எக்ஸாமில் எல்லா அண்டர்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணி ஆகணும், அதுவும் வருஷத்தில் ஒரு வாட்டியாச்சு. ஏன்னா இதுதான் உங்களோட ரேங்கை தீர்மானிக்கும், உங்களோட ரேங்க் அதிகமாக இருக்குமா இல்லை கம்மியாக இருக்குமான்னு சொல்லிட்டு. பாதி அண்டர்ஸ் இதை பார்த்து பயப்படுவாங்க. ஏன்னா ஒருவேளை ரேங்க் கம்மியாயிடுச்சுன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். அதே நேரத்தில் சில அண்டர்ஸ் மட்டும் ரேங்க் அதிகமாகிடும். அதனால் நிறைய கில்டு அவங்களை தேடி வரும், இந்த மாதிரி எங்கள் கில்டை சேருங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்லப்போனால் நம்மளோட கொரியாவில் மட்டுமே 100 கில்டுக்கு மேலே இருக்குது. அதனால தான் நிறைய அண்டர்ஸ் இந்த ஒரு கில்ட்லேருந்து 100 கில்டுக்கு போகிறதுக்கான காரணம். அப்பா, அப்போ இது அண்டர்ஸ்க்கு ரொம்ப முக்கியமா? ஆமாம் லீ. ஏன் நம்மளோட மேனேஜர் காலையிலேருந்து இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி முழிச்சிட்டு இருக்கான்ல, அதுக்கு காரணமும் இதுதான். ஏன்னா உங்க கூட ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்காளே அண்டர், அவங்களுக்கு மட்டும் நல்லா ரேங்க் கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக வேலை செய்ய மாட்டா, வேறு கில்டுக்கு போயிடுவான்னு சொல்லிட்டு மேனேஜரோ யோசனை பண்ணிட்டு இருக்கான். ஓ, அதனால தான் அவன் காலையிலேருந்து அப்படி இருக்கானா? ஆமாம். டேரக்டாக லீயும் ஷா கிட்டேயே, ஷா ஓரளவு உங்களுக்கு நல்லா ரேங்க் கிடச்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னா லிலி கண்டிப்பாக நல்லா அதிக ரேங்க் போக முடியாது அப்படின்னு சொல்ல சோகமாக சொல்ல, ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஏன்னா யாரோ சபிச்சிட்டாங்க போல, நான் எஃப் ரேங்க்லேயே இருப்பேன்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னால் மானாவை யூஸே பண்ண முடியாது. ஸோ மானா தான் இருக்கிறதுலே முக்கியம். மானா வச்சு தான் நம்மளோட ஃபிசிக்கையும் சரி நம்மளோட ஸ்ட்ரென்த்தையும் அதிகப்படுத்த முடியும். அதே நேரத்தில் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். இந்த மாதிரி மானாவே கிடைக்கலனா நீங்கள் அடுத்த ரேங்க் போகிறது நடக்காத காரியம். இப்படியே நீங்கள் இருக்கனால என்னாலும் நிறைய போர்ட்டல்ஸை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லீ சொல்லிக்கிட்டே இருக்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் லீ, ஒருவேளை நான் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கலாம். இதுவே உங்களுக்கு வேறு ஹண்டர் கிடச்சிருந்தா நீங்கள் நிறைய போர்ட்டலில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கலாம். நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக மாதிரி தான் தோணுது. பேசாமல் எனக்கு ஹண்டர்ஸ் தேவைன்னு சொல்லி நான் நோட்டீஸ் போர்டில் போட்டுட்டா அதை கேட்டோன்னா அவன் மூஞ்சி லைட்டாக மாற, நான் சும்மா ஜோக் தான் பண்ணேன், கவலைப்படாதீங்க, நீங்கள் தான் எனக்கு ஒரே ஒரு ஹண்டர், இல்லை கண்டிப்பாக உங்களோட ரேங்கை அதிகப்படுத்துவேன், இதனால் என்னால் நிறைய போர்ட்டல்ஸ்குள்ளேயும் போக முடியும், அதே நேரத்தில் உங்களுக்கு நிறைய காசும் கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் கண்டுக்காம அவன் மனசுக்குள்ளேயே வெளியே என்ன சொன்னான், நான் தான் அவனுக்கு ஒரே ஒரு ஹண்டர் தானே சொன்னான் அப்படின்னு சொல்லி அவன் சந்தோஷப்பட்டுட்டு இருக்க, என்ன பறக்கு பார்த்துட்டு இருக்கீங்க ஷா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாவை கூட்டிட்டு ஒரு இடத்துக்கு போகிறான். இதுதான் ஹண்டர்ஸ் ட்ரைனிங் ரூம். இந்த இடத்துல நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் நீங்கள் பயப்படவும் தேவையில்லை, ஏதாச்சும் பொருளை உடச்சிடுமான்னு சொல்லிட்டு. ஏன்னா இது அந்த மாதிரி நாங்கள் உருவாக்கியிருக்கோம். ஓ அப்படியா, இப்போ சொல்லுங்கள் ஷா, எதுக்காக உங்களால் உங்களோட மானாவை யூஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு? எல்லாத்துக்கும் காரணம் எனக்கு கிடைச்ச இந்த ஸ்காலர்ஷிப் ஸ்வாட்மேன்ஷிப் ஸ்கில்லு தான். ஏன்னா இதில் நான் ஃபேஸ் 3 எப்போ போகிறேனோ அப்போ தான் என்னால் என்னோட மானாவை யூஸ் பண்ண முடியும். ஓ அப்படியா, நீங்கள் ஸ்ட்ரென்த்து நீங்கள் எடுத்திருக்கீங்களா? ஸ்ட்ரென்த்து நீங்கள் எடுத்திருக்கேன். அதே நேரத்தில் நான் பண்ணுற மூவ்ஸையும் சரி என்னோடய ஸ்கில்லையும் சரி நான் புக்கில் நோட் பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா. எப்படி இருந்தாலும் நல்லா இம்ப்ரூவ் ஆக முடியல. ஏன்னா நான் ஒரு அன்லக்கியான பொண்ணு போல். நீங்களே உங்களை அன்லக்கின்னு சொல்லிக்காதீங்க, ஏன்னா இந்த உலகத்தில் யாருமே அப்படி இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் நோட்டீஸ் பண்ணி வச்சிருப்பீங்களே அந்த புக்கை எனக்கு தெரியுங்களா? கண்டிப்பாக. அந்த புக்கை வாங்கி அவன் பார்க்க பார்க்க எனக்கு உண்மையாக ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இந்த புக்கில் இருக்க மூவ்ஸ் எல்லாம் பார்க்க 3 ஸ்வாட் என்டிட்டிஸ் மாதிரி இருக்குது. அப்போ இது ஸ்காலர் ஸ்வாட்மேன்ஷிப் இல்லையா? இல்லை, உங்களுக்கு நான் புரியுற மாதிரியே சொல்கிறேன். ஜின் சுவான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஸ்வாட் செயின்ட். எப்படி மேகங்கள் திடீர்னு சொல்லிட்டு உருவாகுதோ அதே மாதிரி அவரும் வந்து அப்போ உலகத்திலே பவர்ஃபுல்லான பீமுன்னு சொல்லி ஒருத்தரை தோக்கடிச்சாரு. தோக்கடிச்சுட்டு எப்படி மேகங்கள் மாதிரியுமோ அப்படி எந்த விதமான ட்ரேஸும் இல்லாமல் அங்கே தான் மறைஞ்சு போயிட்டாரு. ஆனால் அந்த தோட்டு போன பீமுக்கோ மிகப்பெரிய ஷாக். எப்படி எனக்கு தோக்கடிச்சது, அதுவும் வெறும் ஸ்வாட் கலையை வச்சு. அதே நேரத்தில் ஜின்சுவனால் அவரோட ஸ்வாட் கலையை அங்கேயே விட்டு போனார். அதை பயன்படுத்தி தான் அந்த பீமும் அனலைஸ் பண்ணி அதுலேருந்து வந்தது தான் இந்த ஸ்காலர் ஸ்வாட்மேன்ஷிப். இந்த ஸ்காலர் ஸ்வாட்மேன்ஷிப்பை எப்படி அந்த ஜின்சுவன் உருவாக்குனார்னா 3 ஸ்வாட் என்டிட்டிஸோட புரிதல் மூலியமாக தான் உருவாக்குனாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்வாட்களை உருவாக்குறது கண்டிப்பாக ஒரு பெரிய பெரிய ஜீனியஸால் மட்டும்தான் முடியும். அப்படி பார்த்தா ஷா, நீங்கள் இந்த 3 ஸ்வாட் என்டிட்டிஸோட புரிதல் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அப்படியா? அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஆமாம், இந்த உலகத்திலே நீங்கள் ரொம்ப ரொம்ப லக்கியான பர்சன், நான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லீயும் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறான். டெய்லியும் ஷாவும் நல்லா ட்ரைனிங் எடுத்துகிட்டே இருக்க அதே நேரத்தில் மேனேஜரோ, ஏ ஐசக், நீ நோட்டீஸ் பண்ணியா? கரெக்டாக ஒரு வாரமாக பார்த்தனா 6 மணி ஆச்சுன்னா லீயும் போகிறான், அந்த ஷாவும் போகுது. எங்கே போகிறாங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச 2 பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் தோணுது மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஐசக்கும் அவனை கோட்டு போட்டே பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பொண்ணுக்கு லீ மேலே ஒரு கண்ணுன்னு சொல்லி பச்சையாக தெரியுது. அப்படி மட்டும் இருந்தால் கண்டிப்பாக அந்த பொண்ணு என்னதான் நல்ல ரேங்க் போனால் கூட அது கண்டிப்பாக இங்கே தான் வேலை செய்யுன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதே நேரத்தில் லியோ நிறைய ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கா ஷாக்கு. ஷா, ஏன் அப்படியே நிற்கிறீங்க? எனக்கு என்னன்னு தெரில, என்னால் மாணவ உணர முடியுது. என்னது, நான் ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்த்தா அவ இவ்வளோ நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்த அந்த ஸ்காலர் ஸ்போர்ட்மேன்ஷிப்போட ஃபேஸ் டீக்கு போயிட்டா. எப்பா, என்னோட ஆசையை நான் எப்படியோ நிறைவேற்றிட்டேன். இது எல்லாத்துக்கு காரணம் நீங்கள் தான் லீ. ஆனால் மறந்துடாதீங்க நம்மளோட கான்டாக்டை ரெனோவல் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக. அதே நேரத்தில் நான் நினச்ச மாதிரி தான் உங்களோட ஸ்ட்ரென்த் எல்லாத்தையும் நீங்கள் உண்மையாக ஒழிச்சு தான் வச்சுருக்கீங்க. எப்பா இப்படியே விட்டா என்கிட்ட நிறைய கேள்வி கேட்பா, என்னால் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களை அந்த அன்டஸ் பியூரோவில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதோட இந்த வீடியோ நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். மேபி இந்த எபிசோட் வந்து உங்களுக்கு ஸ்லோவாக போயிருக்கும். ஆனால் அடுத்த எபிசோட் ஜெட் வேகத்தில் போகும். அதனால் மறக்காமல் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. It's bye from Novel Tamilan.